இந்த இரண்டாம் உலகப் போருக்கு காரணமான ஒரு நாடு எதுனா அது ஜெர்மனி தான். இந்த இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகளின் கூட்டணியான அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து, பிரான்சு, சோவியத் ரஷ்யா போன்ற நாடுகள் இந்த இரண்டாம் உலகப் போரில் தோல்வியடைந்த நாடான ஜெர்மனி மீண்டும் தலை தூக்காமல் இருப்பதற்காக இந்த ஜெர்மனியை 4 மண்டலங்களாக பிரித்து ஆட்சி செய்தன. இதில் சோவியத் ஐக்கியத்தின் அதிபரான ஜோசப் ஸ்டாலின் இந்த போலந்து, ஹங்கேரி மற்றும் செக்கோஸ்லோவாக்கியாவை இணைத்து கிழக்கு ஜெர்மனியை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர எண்ணினார். இதன்படி ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி, கிழக்கு ஜெர்மனி என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது. இவ்வாறு இந்த ஜெர்மனி பிரிக்கப்பட்டதற்கு பின்பாக மேற்கு ஜெர்மனி அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு கட்டுப்பட்டும் இந்த கிழக்கு ஜெர்மனி சோவியத் ஐக்கியத்திற்கு கட்டுப்பட்டும் செயல்பட்டு கொண்டிருந்தது. இந்த மேற்கு ஜெர்மனியில் அமெரிக்க ஐக்கிய நாட்டினால் அறிமுகப்படுத்தப்பட்ட மார்ஷல் திட்டத்தின் மூலமாக இந்த மேற்கு ஜெர்மனி செழித்தோங்கியது. ஆனால் கிழக்கு ஜெர்மனியின் பொருளாதார வளர்ச்சியில இந்த சோவியத் அரசாங்கம் மிகப்பெரிய அக்கறை செலுத்தவே இல்லை. அதனால கிழக்கு ஜெர்மனியில் வாழக்கூடிய இந்த ஜெர்மானிய மக்கள் மேற்கு ஜெர்மனியை நோக்கி இடம்பெயர ஆரம்பிச்சாங்க. இப்படி இந்த ஜெர்மானிய மக்கள் கிழக்கு ஜெர்மனியிலிருந்து மேற்கு ஜெர்மனிக்குள் நுழைவதை தடுப்பதற்காக கிழக்கு ஜெர்மனி 1961 பெர்லின் சுவரை எழுப்பி தடுத்து வந்துச்சு. அதோடு எல்லைப்புறங்களில் கரவல் கோபுரங்களை எழுப்பி இந்த கிழக்கு ஜெர்மனியிலிருந்து மேற்கு ஜெர்மனிக்குள் மக்கள் நுழைவதை தடுத்து வந்தது. இதையும் மீறி மேற்கு ஜெர்மனிக்குள் நுழைய முயன்ற 100க்கும் மேற்பட்ட மக்களை சுட்டு வீழ்த்தியது இந்த கிழக்கு ஜெர்மனி. இப்படி இந்த கிழக்கு ஜெர்மனியால் ஏற்படுத்தப்பட்ட இந்த பெர்லின் சுவர் 18 ஆண்டுகளாக பனிப்போரின் நினைவு சின்னமாக விளங்கி வந்தது.